தமிழ்நாட்டிலே பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறது நம்ம டாப் கியர் கார் தான். பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள் அப்படின்னாலே கொஞ்சம் பயந்துக்கிறாங்க. சிம்பிளா சொல்ல போனா பேங்க்ல லோன் கட்ட முடியாம சீஸ் ஆகிற வெஹிக்கிள்ஸ் தாங்க இவங்க எடுக்கிறாங்க. கார் கண்டிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு இந்த கார் பண்ணி கொடுக்கும். தமிழ்நாட்டிலேயே இந்த பிரைஸ்க்கு யாருமே கொடுக்க முடியாது. அபே சிங்கிள் ஓனர், வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வெஹிக்கிள் வந்து நாங்கள் பிரைஸ் கோட் பண்ணுறோம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் இந்த கார் வாங்கலாம். இந்த காரோட பிரைஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும்.
இவங்க வந்து பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள் மட்டும் இல்லைங்க, இப்போ பார்க் அண்ட் சேல் வெஹிக்கிளும் பண்றாங்க, எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிளும் பண்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வண்டி சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பெஸ்ட் பிரைஸ்ல சேலும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி low kilometre cars, local registration numbers கார்ஸ்லாம் நிறைய இருக்கு. மெயினா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார்ஸ் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி எல்லா காருக்கும் பேங்க் லோன்ல இருந்து எல்லாமே இவங்களே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to வேற லெவல் சேனல். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா டாப் கியர் கார்ஸ் தாங்க வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலே பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறது நம்ம டாப் கியர் கார் தான். இவங்க வந்து பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள் மட்டும் இல்லைங்க, இப்போ பார்க் அண்ட் சேல் வெஹிக்கிளும் பண்றாங்க, எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிளும் பண்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வண்டி சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பெஸ்ட் பிரைஸ்ல சேலும் பண்ணி கொடுத்துருவாங்க. சோ நம்ம டாப் கியர் கார்ஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நம்மளோட சார் இருக்காரு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஓகே சார், நம்ம ஷாப் எங்க இருக்கு, ஷாப்பை பத்தி சொல்லிடலாங்க சார்.
நம்ம ஷோரூம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போத்தனூர் டு செட்டிப்பாளையம் ரோட்ல ஈஸ்வர் நகர் பஸ் ஸ்டாப், அங்கே மணி ஸ்டோருக்கு ஆப்போசிட் கட்டுக்குள்ள தான் நம்ம ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் சீசிங் யார்டு எதுன்னு இங்கே வந்து ஈஸ்வர் நகர் பஸ் ஸ்டாப்ல வந்து கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் சீஸ்ட் வெஹிக்கிள் அப்படின்னாலே கொஞ்சம் பயந்துக்கிறாங்க. ஏதாச்சும் பொருள் மாத்திருப்பாங்களோ, காருக்குள்ள எல்லாம் ஸ்பேர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
அதாவது ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் நம்ம இந்த கார் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா one sixty to two hundred points வந்து காரை வந்து செக் பண்ணி தான் ஒரு காரை வந்து உள்ளே கொண்டு வரோம். மேஜர் ஆக்சிடென்ட், மேஜர் இஷ்யூஸ் இதெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா முன்கூட்டியே நம்மளுக்கு வந்து அது அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கார் எடுக்கிறது வந்து நார்மலாக நீங்கள் ஒரு கார் வந்து செகண்ட்ஸ் வந்து வெளியில எல்லாம் போய் டீலிங் ஆஃபீஸ் இந்த மாதிரி எல்லாம் போய் எடுக்கிற மாதிரி அதே மாதிரி தான் நீங்கள் இங்கே எடுக்கிறீங்க.
சிம்பிளா சொல்ல போனா பேங்க்ல லோன் கட்ட முடியாம சீஸ் ஆகிற வெஹிக்கிள்ஸ் தாங்க இவங்க எடுக்கிறாங்க. கார் கண்டிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய சிங்கிள் ஓனர் கார்ஸ், அதே மாதிரி சர்வீஸ் ரெக்கார்ட் கார்ஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி low kilometre cars, local registration numbers கார்ஸ்லாம் நிறைய இருக்கு. மெயினா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார்ஸ் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி எல்லா காருக்கும் பேங்க் லோன்ல இருந்து எல்லாமே இவங்களே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் நம்பரே நல்லா ஃபேன்சியா இருக்கு, இந்த காரை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா Tata Zest single owner car, Coimbatore ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு கேட்சியாக ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. Remote lock, sensor, music player இதெல்லாமே இந்த காரில் வந்து அவைலபிள் தான். இந்த காரோட ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் ஆப்ஷனில் இருக்குது. டீசல் இன்ஜின்னால உங்களுக்கு இந்த கார் ஒரு டுவெண்ட்டி வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும், டுவெண்ட்டிக்கு மேலேயும் கிடைக்கும். ஏன்னா இதே கார் வந்து நீங்கள் டிசைர் அந்த மாதிரி எடுத்தீங்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா சேர்ந்து வரும். காரில் climate control A C, defogger, projector lamp இது எல்லாமே இந்த காரில் வந்து இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான். கார் வந்து சர்வீஸ் ரெக்கார்டில் வேற இருக்கு. ஒரு மூணு லட்ச ரூபாலேருந்து மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். அடுத்து நீங்க பார்க்க போற கார் வந்து பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் ஜெட்டிஐ. ஜெட்டிஐல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் மாடல் கார் வந்து உங்களுக்கு diesel engine, climate control A C இதெல்லாமே வந்துருது. காரோட மாடல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது ஒரு சிங்கிள் ஓனர் கார் தான்.
காரு உங்களுக்கு இன்டீரியர் ஆகட்டும், எக்ஸ்டீரியர் ஆகட்டும், ஸ்க்ராட்ச் டென்டெல்லாம் இதில் இந்த காரில் பெருசாக கிடையாது. கார் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா நம்ம இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் தான் இந்த கார் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காருக்கு நான் மேக்ஸிமம் வந்து four lakhs to four point five வரைக்கும் இந்த காருக்கு வாங்கி கொடுக்குறேன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான். இது ஒரு சிங்கிள் ஓனர் கார், எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கார் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. எக்ஸ்ஜெட் பிளஸ் கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு climate control A C, city mode, drive mode, eco mode, இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு நல்லா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த மோடில் வேணுமோ அந்த மோடு வச்சுக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியும் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, டிஃபாகர் இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. வித் அலாய் வீல்ஸோட உங்களுக்கு இந்த கார் வருது. இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த காருக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். இந்த காரோட ப்ரைஸ் நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் நீங்கள் பாருங்க, ஏழரை லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா தான் எல்லா பக்கமும் மார்க்கெட்டில் ப்ரைஸ் இருக்குது. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இந்த காருக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ். ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச ப்ரைஸ் வச்சு நாங்கள் அப்படியே நாங்கள் கொடுக்குறோம். வெளியூர் பர்சன்னா உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோன் கொடுக்குறோம். அதே கோயம்புத்தூர் பர்சன்னா ஃப்ரீயாக இந்த காரை வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு போகிற மாதிரி ஜீரோ டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு இந்த கார் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஒன்பது செகண்ட் ஓனர் கார் தான் இது. கார் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த காரோட எஃப்சி வந்து வேலிடு. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமா பொள்ளாச்சியில் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ லாஸ்ட் சர்வீஸ் கூட ஷோரூமில் தான் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காரோட ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் இயர்ஸ் எஃப்சி தான். ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். சின்ன ஒரு டிஃப்ரென்ஸில் நான் வந்து உங்களுக்கு இந்த கார் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோ. இது ஒரு லோ பட்ஜெட் கார். கார் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். கார் உங்களுக்கு இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த கார் மூணு ஓனர்னு சொன்னால் நம்பவே முடியாது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சில் ரன் ஆயிருக்கு. காரில் ஏசியிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏன்னா சில கார் வந்து மூணு ஓனர் நாலு ஓனர்னு சொல்லுவாங்க, எதுவும் ஒர்க்கிங் இருக்காது. ஆனால் இந்த கார் வந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இந்த காருக்கு வந்து எஃப்சி வேலிடு. டயர்ஸ் நாலுமே உங்களுக்கு கண்டிஷன் வந்து நல்லா இருக்குது. ஸோ இந்த கார் எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லோ பட்ஜெட் சீரிஸ் தான் இது. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நிசான் மைக்ரா. இது ஒரு தேர்ட் ஓனர் கார் தான். காரோட அவுட்ரு எல்லா அவுட்ரு இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இந்த கார் வந்து தெரியாது. காரோட கண்டிஷன் வைஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனில் இது மூணாவது ஓனர். லோ பட்ஜெட்டில் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்விஃப்ட் ரேஞ்சில், அதாவது ஒரு லென்த்து பிரெத்து எல்லாமே கொஞ்சம் பெரிய வண்டியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் சூட்டபுளாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐ டென் எரா. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சிங்கிள் ஓனர் கார். வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர்ஸ் நாலுமே புது டயர். டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Complete showroom service. காரில் ஒரு எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. நான் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் தான் இருக்கும். ஷோரூம் சர்வீஸ்னு சொல்லிச்சுன்னா அது ஷோரூம் சர்வீஸ், சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொன்னால் சர்வீஸ் ரெக்கார்டு இதெல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இதை எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எந்த கார் சர்வீஸ் ரெக்கார்டு எந்த கார் சர்வீஸ் ரெக்கார்டுலன்னு பார்த்துட்டு வாங்க. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இந்த காரோட ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிகோ தான் பார்க்குறீங்க. ரெடிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு T N seventy five registration. So car வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டாக தான் இருக்குது. இன்டீரியரும் பாருங்கள் நீட்டாக இருக்கும். ப்ளஸ் மியூசிக் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆடியோ மியூசிக் சிஸ்டமாக இவங்க வந்து அதாவது கார் கூடயே வந்திருக்கு. டயர்ஸ் நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் தான். ஸோ நீங்கள் டயர் மாற்றுற அவசியம் கிடையாது. கார் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் நம்ம பண்ணி கொடுக்குறோம். காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் வந்து நம்ம கோட் பண்ணுறோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா வேகனர் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர், டிஎன் ஐம்பது திருவாரூர் ரெஜிஸ்ட்ரேஷன். கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் பாடி ஸ்டிக்கரிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் வந்து உங்களுக்கு சீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த காரோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு music player, air bag, A B S இதெல்லாமே இந்த காரில் வரும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த காருக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். வெளியூர் பர்சன்னா ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். அதே கோயம்புத்தூரில் ஒரு நல்ல ஒரு சிபில் நல்லா இருக்குன்னு சொல்கிற பர்சனுக்கு ஃபுல் லோன் நான் வந்து இந்த காருக்கு வாங்கி கொடுக்குறேன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான் எக்ஸ் ஜெட் கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டு. ஸோ வந்து உங்களுக்கு எந்த ஒரு செலவும் பெருசாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரோட டயர்ஸும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டீஃபோகர் இதெல்லாமே இந்த காரில் வந்து எல்லாமே வந்துருது. அது போக இந்த கார்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் காரில் வர மாதிரி sports mode, city mode, eco mode இதோ இதெல்லாமே இந்த காரில் அவைலபிள் தான். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். அது போக இன்டீரியரில் உங்களுக்கு மியூசிக் பிளேயர், அதாவது டச் ஸ்க்ரீன் இதெல்லாமே வந்துருது. ஏபிஎஸ், கிளைமேட் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இந்த காரில். இந்த கார் வந்து கோயம்புத்தூரில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய் இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். கோயம்புத்தூர் பர்சனாக இருந்தால் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாவும் நான் வந்து டவுன் பேமெண்ட் இல்லாமல் இந்த கார் வந்து நான் பண்ணி கொடுக்குறேன். வெளியூர் பர்சன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நான் வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ கே டென். இது ஒரு செகண்ட் ஓனர் கார். காரோட கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனர் கார். டயர்ஸ் நாலுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அது போக ஏசி கண்டிஷன் நல்லா இருக்கு. கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ்ல இருக்கு. சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன், நீங்கள் பயப்படவே வேண்டாம். கார் எட்டு வருஷமா கோயம்புத்தூர்ல ஓடிட்டு இருக்கு. நம்ம கிட்ட flooded vehicle, major accident vehicles இதெல்லாம் வராது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேங்க் சீசர் வெஹிக்கிள்ஸும் பண்ணுறோம். இப்போ பார்க் அண்ட் சேலும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கஸ்டமருக்கு ஏதாச்சும் கார் செல் பண்ணி கொடுக்கணும்னா அவங்களுக்கு செல் பண்ணியும் நம்ம கொடுக்குறோம். எக்ஸ்சேஞ்சும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஆல்டோ கே டென் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ. விடிஐனா உங்களுக்கு ஒரு டீசல் டீசல் வேரியன்ட் கார். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸில் இருக்கு. காரில் ஒரு ஸ்கிராட்ச், டென்ட் எதுவுமே கிடையாது. நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
Previous owner. இந்த காருக்கு நம்ம எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியதில்லை. உள்ள ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர்லேருந்து எல்லாமே இந்த காரில் அவைலபிள் தான். காரோட ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு, ஆக்சிடென்ட் எதுவுமே ஆகலை. கார் ஓட்டுனீங்கனாலும் உங்களுக்கு அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலும் அந்த புது வண்டியோட ஃபீல் இது கிடைக்கும். ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும், அதாவது வெளியூர் பர்சன் ஒரு மூணு டு மூன்றரை கிடைக்கும். கோயம்புத்தூர் பர்சன்னா ஒரு மூன்றரைக்கு மேலே கிடைச்சா நம்ம வாங்கி கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வெஹிக்கிள் என்னன்னா இது ஒரு அபே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர், வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. இது ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு உங்களுக்கு லோடு லோடு வெஹிக்கிளுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். தமிழ்நாட்டிலேயே இந்த ப்ரைஸ்க்கு யாருமே கொடுக்க முடியாது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வெஹிக்கிள் வந்து நாங்கள் ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. ஆ லோன் பண்ணிக்கலாம். இந்த வெஹிக்கிளோட புது வெஹிக்கிளோட ப்ரைஸ் எவ்வளோ என்னன்னு நீங்கள் வெளியில் செக் பண்ணிக்கங்க. லோன் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கோயம்புத்தூர் பர்சனுக்கு பண்ணி கொடுக்கலாம். வெளியூர் பர்சன் மேக்ஸிமம் அவங்க ரெடி கேஷ் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். ஏன்னா இது பட்ஜெட் பெரிய பட்ஜெட் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்கிறாங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோட். அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சூப்பரான ஒரு ரெனால்டு குவிட் பார்க்குறீங்க. ரெனால்டு குவிட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் இருபது ரெஜிஸ்ட்ரேஷனில் இது ஒரு வந்து new new shape. So D R L எல்லாமே இந்த காரில் அவைலபிள் உங்களுக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து மியூசிக் பிளேயர், ஏர் பேக்ஸ் எல்லாமே இந்த காரில் அவைலபிள் தான். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுனால உங்களுக்கு லோனு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நல்ல ஒரு லோன் கிடைக்கும். ப்ரைஸ் வெளியில் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். வெளியூர் பர்சனுக்கு ஒரு மூணு டு மூணே கால் வரைக்கும் இந்த காருக்கு ப்ரைஸ் நான் பண்ணி கொடுக்குறேன். இருபத்தஞ்சாயிரம் இருந்தால் இந்த கார் வாங்கலாம். அதுவே Coimbatore person, Tiruppur person profile நல்லா இருக்குன்னு சொல்லி வந்தாங்கன்னா இந்த காருக்கு மூன்றரை லட்ச ரூபாவும் ஃபுல் லோன் நான் பண்ணி கொடுக்குறேன். அடுத்ததா இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு கார் கொண்டு வந்திருக்கோம். டெரானா ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்க. இந்த டெரானா வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பிஹெச்பியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் டெரானோ எக்ஸ்எல் ஆப்ஷனில் இருக்கு. ஸோ கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் உங்களுக்கு ரொம்ப கேட்சியாக இருக்கும். அது போக இந்த காரில் அந்த ஏர் பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டியூவல் ஏர் பேக் இருக்கு. ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் இதெல்லாமே காரில் வந்து அவைலபிள் தான். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிள் மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் தாராளமாக வாங்கலாம். காரில் வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸ் நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப்ல ஒரு புது டயர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ டயர் மாத்திரம்னு உங்களுக்கு எந்த ஒரு அவசியம் கிடையாது. இந்த காரோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் இந்த காருக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு ஒரு ஃபுல் லோன் நான் வாங்கி கொடுக்குறேன். ப்ரைஸ் வந்து கஸ்டமர், இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிளுங்க. கஸ்டமர் கிட்ட நாங்கள் பேசி த்ரீ செவன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு நெகோஷியபிள் தான். நான் வந்து பேசி உங்களுக்கு நான் வாங்கி தரது நம்மளோட ஃபைவ் சீட்டர். இது வந்து ஒரு எஸ்யூவி. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ஒரு செகண்ட் ஓனர் கார் தான். காரோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரெஸ்ட், உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் இந்த காரில் இதெல்லாமே வந்துருது. அது போக காரோட இன்னொரு விஷயம் என்னன்னா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் நாலுமே வந்து ஜேகே டயர், புது டயர் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் டயர் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. கார் கிலோமீட்டரும் லோ கிலோமீட்டர் தான், வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த காருக்கு வந்து உங்களுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வெளியூர் கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இந்த காருக்கு லோன் வாங்கி கொடுக்கணும். இந்த காரோட பிரைஸ் நாங்கள் கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இது வந்து இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸ் ஃபிக்ஸ்ட் ப்ரைஸாக நாங்கள் வந்து பண்ணுறோம். ரெண்டு எண்பது நாங்கள் கோட் பண்ணுறோம். ரெண்டு எண்பது நாங்கள் லோன் பண்ணி கொடுக்குறோம் கோயம்புத்தூர் பர்சன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இருபத்தி ஒன்று அமேஸ். இது வந்து ஒரு கோபி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. கார் ஒரு சிங்கிள் ஓனர் டீசல் அமேஸ். ஏன்னா அமேஸில் வந்து பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது. நிறைய பேர் பெட்ரோலா டீசலாக நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ டீசல் வேரியண்ட்டில் இந்த கார் இருக்குது. எஸ்எம்டி இந்த காரோட ஆப்ஷன் பேர். ஸோ காரில் air bag, A B S, music player இது எல்லாமே இந்த காரில் வந்துருது. கார் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இந்த காரில் வந்து எதுவும் கிடையாது. கார் வந்து கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த கார் இருக்குது. காரோட கலரும் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல் ஒயிட்டில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸ் நாலுமே நியூ டயர், புது டயரில் தான் இருக்குது. ஸோ இந்த காருக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா இந்த காருக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். கோயம்புத்தூர் பர்சன்னா நான் ஒரு ஏழரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்குறேன். வெளியூர் பர்சன்னா மேக்ஸிமம் ஒரு ஆறரை டு ஏழு வரைக்கும் நான் வாங்கி கொடுக்குறேன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா இனோவா. அதாவது இனோவாவில் இந்த கார் வந்து ஒரு we option diesel, டீசலில் சிங்கிள் ஓனர் தான். ஸோ இது ஒரு பேர்ல் ஒயிட்டில் உங்களுக்கு கார் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், எண்பது ஐம்பது ஃபேன்சி நம்பரில் தான் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குதுங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நியூ டயரில் தான் இருக்குது. காரோட இன்டீரியர் பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிங்கிள் ஓனர் உங்களுக்கு. இந்த காருக்கு வந்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் இந்த காருக்கு லோன் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கார் தான் இது. சரிங்களா? கார் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிரானைட் கலர் மாதிரி உங்களுக்கு ஒரு கிரே கலர் ப்ரௌனும் சேர்ந்த ஒரு மிக்ஸான கலர் தான். ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலர் தான். ஸோ இது we option தான் இந்த கார். உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு டிஆர்எல், அது போக உங்களுக்கு air bag, A B S, music player, காரில் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸு, உங்களுக்கு கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, உங்களுக்கு ஓஆர்விஎம் இதெல்லாமே இந்த காரில் உங்களுக்கு அவைலபிள். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ரெஸ்ட்டு, அதுலேயே உங்களுக்கு வந்து ரேர் ஏசியும் இந்த காரில் வருதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாவும் நான் வந்து கோயம்புத்தூர் பர்சனுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். வெளியூர் பர்சன்னா உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு நான் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்குறேன். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு single owner seven seater car தான் பார்க்க போகிறோம். செவன் சீட்டர்னு சொல்கிறத விட இது ஒரு எயிட் சீட்டர் கார் தான். இது ஒரு லட்சம் கிலோமீட்டர் பக்கம் ரன் ஆயிருக்குதுங்க. கார் டீசல் இன்ஜின். காரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் இதெல்லாமே இந்த காரில் வந்து அவைலபிள் தான். கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்கி சில்வரில் கார் இருக்குது. உங்களுக்கு ஒரு எட்டு பேர் போகக்கூடிய ஒரு கார் தான் இது. பட்ஜெட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் எயிட் சீட்டர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். ஸோ டைரெக்டாக டாப் கியர் கார்ஸ்க்கு விசிட் பண்ணுங்கள்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. கார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த கார்ஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போத்தனூர்ல இருக்குங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் ஸ்க்ரீன்லேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களோட பேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணிருக்கேன். மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. மேப் லொகேஷனும் கீழே வந்து ஆட் பண்ணிருக்கேன்.
வாட்ஸ்அப்பில் மறக்காமல் நீங்கள் ஹாய் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஒரு ரிப்ளை வந்து கொடுக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம வந்து வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்க்கும் உங்களுக்கு இனி வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் இதோட லிங்க் எல்லாமே நான் வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கார் வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thank you friends.